ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துட்டு ஒரு பயங்கரமான சண்டை. இந்த பொண்ணு அர்ச்சனா சைலண்ட்டாக இருந்தால் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், ஓட்டும் வந்துட்டு கரெக்டாக சீராக வந்துட்டு இருக்கும். எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணை சீண்டக்கூடாதுன்னு ஒரு முடிவில் இருக்காங்க. அதனால தான் மாயா Poornima லாம் பாருங்கள், அர்ச்சனா பக்கம் எட்டி கூட பார்க்கறதே கிடையாது. தினேஷ் கூட லைட்டாக சீண்டாரு, சைலண்ட்டாக இருந்துட்டார். நேற்று விஷ்ணுக்கும் அர்ச்சனாக்கும் சண்டை நடந்துச்சு, அவர் ஒதுங்கி போயிட்டார். ஏன்னா அவங்க எல்லாருக்குமே புரியுது, இந்த பொண்ணை வந்துட்டு சீண்டுனா இந்த பொண்ணு பயங்கரமாக வந்து சண்டை போடும், இந்த பாயிண்ட்டுக்கு வெளியே வந்து ஓட் சேர்க்குறோம், பயங்கரமாக சப்போர்ட் கூட ஆரம்பிச்சிடும், தேவையில்லாத ஒன்று அப்படின்னு. ஆனால் Vichithra அப்படிலாம் கிடையாது. எனக்கு வந்துட்டு நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா ஏதாவது ஒரு பிரச்சனை நான் கிளப்பிட்டே இருக்கணும், ஏன்னா என்கிட்ட அது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம bigboss கொடுத்த டாஸ்க் என்னென்னா, பிஆர் ஓட்ஸும் பாட்ஸ் அந்த கால் சென்டர் விஷயங்கள்லாம் வெளியில் யார் வச்சிருக்கா அதுதான் வந்து கேள்வி. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க மனசுக்குள்ள இருக்கிற விஷத்தை கக்குறாங்க, அர்ச்சனா மேலே இருக்கிற வன்மத்தை கக்குறாங்க. அர்ச்சனா வந்துட்டு முதல்ல அப்படி இருந்தா இப்படி இருந்தா, இது கேள்வி கிடையாதம்மா. கேள்வி என்னன்றதை முதல் புரிஞ்சுக்கங்க மம்மி. இவ்வளோ வயசாகிடுச்சு, இவ்வளோ மெச்சூரிட்டி, இவ்வளோ ஏஜ் ஆகி என்ன பிரயோஜனம்? நம்ம என்ன கேள்வி கேட்குறோம், அதுக்கு என்ன பதில் சொல்லணுன்றதை கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல் எதுக்கு ஆண்டவர் நம்மளுக்குலாம் வந்து மூளையை கொடுத்துருக்காங்க மம்மி அப்போ நம்ம நிறைய பேர் வந்து கொஷின் பண்ணுறாங்க. ஸோ எல்லாம் சொல்லி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நம்ம அர்ச்சனா வந்து உள்ளே வந்து குத்துறாங்க பாருங்க, குத்து ஊமை குத்து மாதிரி குத்துறாங்க நம்ம Vichithra வை. Vichithra பேச முடியாமல் முழிக்கிறாங்க. ஏன்னா அவங்க கேட்குற கேள்வி அந்த மாதிரி. சரி மேடம், என்னை நடிப்புன்னு சொல்கிறீங்களே, அன்றைக்கி எங்கள் அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட மனசு உருகி என் பொண்ணை நீங்கள் வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி, அவள் ஏதோ பேசிட்டா அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவள் ஏதோ சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க அன்றைக்கி. இன்றைக்கி வந்து அதை வந்து நடிப்புன்னு சொல்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ நீங்கள் அன்றைக்கி நடிச்சிங்களா எங்கள் அப்பா முன்னாடி அப்படின்னு கேட்டோன்னா அவங்க வந்து அப்படியே யோசிச்சுட்டு அதை அப்போது இது இப்போது அப்படி அப்போது உங்களோட ஸ்டாண்ட் தான் வார வாரம் மாறிட்டு இருக்கு, அதை ஒத்துக்குங்க அப்படின்னா Vichithra வந்து ஆமாம், முன்னாடிலாம் நீ வந்துட்டு எல்லாத்துக்கும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு சண்டைலாம் போடுவேன், இப்போ ஏன் குவைட்டாக இருக்க அப்படின்னு கேட்கும்போது அர்ச்சனா சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுமா சண்டை வந்தால் போட போகிறோம், நேற்று வந்து சண்டை வந்துச்சு விஷ்ணுக்கு எனக்கு உங்களுக்கு தெரியுமா பயங்கர சண்டை அப்படின் போது Vichithra எனக்கு தெரியாதுன்றாங்க. தெரியாதுன்னா வாயை மூடிக்கிட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் அர்ச்சனா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் இங்கேயே வந்துட்டு மாயா Poornima கூட உட்காந்து ஒத்து ஊதிட்டு இருந்தீங்கன்னா எப்படி வெளியே நடக்கிற விஷயங்கள் தெரியும், வெளியே வந்து பார்க்கணும். அப்புறம் நம்ம பங்கமாக கலாய்க்கிறாங்க, இந்த அம்மா அப்படியே முழிக்கிறாங்க. அதாவது இதுக்காக தான் நம்ம Vichithra பற்றி சொல்லிட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த ஃபேக்காக இருக்கிற Vichithra மம்மியை எல்லாரும் வந்துட்டு அஜய் அஜய் அப்பா இந்நேரம் வந்து நான் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க இந்த வீடியோலாம். Vichithraக்குன்னு ஒரு சில பேர் முட்டு கொடுக்குற சேனல்லாம் இருப்பாங்க அங்கே. அதாவது அர்ச்சனாவின் முகத்திரை கிழித்த Vichithra, எங்கேயா கிழிச்சாங்க, கிழிஞ்சி தொங்குறது Vichithraவோட முகத்திரை. என்னத்த சொல்கிறது? நேற்று வந்து என்ன சொல்கிறாங்க, அர்ச்சனா இந்த வீட்லேயே நம்புறத ஒன்றை மட்டும் தான் அப்படின்னு. இன்றைக்கி வந்து அர்ச்சனா நடிப்பான். எ எவ்வளவு கான்ட்ரவர்சி பாருங்க. அதுக்கப்புறம் நேற்று வந்துட்டு இந்த காசெல்லாம் எங்கள் வீட்டில் ஆயிரத்தெட்டு இருக்குது, இந்த பொட்டி காசை வச்சு நாங்கள் ஒன்றும் பண்ண போகிறது Poornima கிட்ட வீராப்பா பேசுகிறாங்க. இன்றைக்கி காலையில் அந்த இடத்துல கேமரா ஃபோக்கஸ் வரும் அப்படின்ட்டு அங்கே என்ன சொல்கிறாங்க, என்னுடைய மக்களுக்காக நான் அந்த காசை எடுக்க மாட்டேன். ஏமா எதுக்கு இந்த மாதிரி நடிப்பு? இதையும் வந்துட்டு ஒரு சில பேர் உண்மை நம்பிக்கிட்டு இருக்காங்களோ, அவங்களுக்காக தான் இங்கே சரி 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 நீங்கள் நம்பிக்குங்கம்மா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சரி உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அர்ச்சனா இங்கே தரமான ஒரு கொஷின் கேட்குறாங்க, இவங்களால பேசவே முடியல. என்னத்தை சொல்கிறது? அப்புறமும் வந்துட்டு Vichithraக்கு முட்டு கொடுக்க வருவாங்க. உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.